மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
வணக்கம் தோழர்களே. நறுக்குனு கேள்வியும் நச்சுன்னு பதில்களும் நிகழ்வுல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எக்கச்சக்கமா கேள்வி கேட்குறீங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லா கேள்விகளையும் ஒரே மாதிரி இல்லாம வித்தியாச வித்தியாசமான கேள்விகளை தொகுத்து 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 வார இறுதியில நம்ம பேசிட்டு இருக்கோம். நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, நம்ம பேசிட்டே இருப்போம். அதுல தோழர் அரவிந்த் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்ல பக்தி இலக்கியங்கள்ல எக்கச்சக்கமான சுவையான பாடல்கள் இருக்கும்போது சங்கிகள் அதை வந்து பாராட்ட மாட்டாங்களே ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. பாராட்டுறது எங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. தமிழ் சார்ந்த அல்லது தமிழ் பக்தி இலக்கியம் சார்ந்த பாடல்களை சங்கிகள் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க தமிழ்ல ஏராளமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம் அப்படின்னு எக்கச்சக்கமான, அப்புறம் நாட்டார் வழிபாட்டு முறைகள், சித்தர் வழிபாட்டு முறைகள்னு எக்கச்சக்கமான வழிபாட்டு முறை இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பாடல்கள் எல்லாமே இருக்கு. சைவத்துல வந்தாங்கன்னா தேவாரம், திருவாசகம், வைணவத்துல 4000 திவ்ய பிரபந்தம், வள்ளலார் பாடல்கள் எக்கச்சக்கமா இருக்குங்க. ஆனா இதையெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க சங்கிகள். ஏன் அப்படின்னா, அவங்க மெயினா கடவுளுக்கான மொழியாக நம்புவது சமஸ்கிருதத்தை. அதனாலதான் சங்கராச்சாரியார் தமிழை நீச பாஷை என்றார். இது வந்து தேவ பாஷையா, வடமொழி என்று சொல்லப்படுகிற சமஸ்கிருதம் தேவ பாஷை, தமிழ் நீச பாஷை, நீசர்கள் பேசக்கூடிய, கீழானவர்கள் பேசக்கூடிய மொழி என்று பேசி வாங்கி கட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதன் அடிப்படையில தான் அவங்க நம்மளுடைய மொழியை பாக்குறாங்க, வழிபாட்டு முறையை பாக்குறாங்க. ஏன் சைவத்திலையும் வைணவத்திலையும் இல்லாத பாடல்களா? வைணவத்துல எல்லாம் ரொம்ப அழகா தொண்டரடி பொடியாழ்வார் பாடியிருப்பாரு. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே அப்படின்னு அழகான பாட்டுங்க, பெரிய பாட்டு, ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கே. இது வந்து தொண்டரடி பொடியாழ்வார். இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சிவபுராணத்துல நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமுனிதன் தாழ்வாழ்க, இப்படி எக்கச்சக்கமான பாட்டு இருக்கு. இதோட வள்ளலார் பாடி இருப்பாரு பாருங்க, அதிர விட்டுருப்பாரு. சாதி ஒழிய ஒழிய தொழுது எழுந்தேன், சாதி ஒழிய ஒழிய தொழுது எழுந்தேன், தத்துவ நித்திய சன்மார்க்க நிலை அடைந்தேன். சாதி ஒழிய ஒழிய தொழுது எழுந்துட்டு சன்மார்க்க நிலை அடைந்தேன் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். அப்ப நம்ம பாடல்கள், சித்தர் பாடல்கள் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, எல்லாத்தையும் போட்டு ஓட்ட உடனே உடைக்கிற பல பாடல்கள் உண்டு.
ஆனா ஏன் இதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, இவர்களுக்கென்று சில குறிக்கோள்கள் இருக்கு. பூசாரிகளாக, குறிப்பாக பட்டர்களா, இன்னும் சொல்ல போனா அர்ச்சகர்களாக வேற்று சாதிக்காரர்கள் வந்துவிடக்கூடாது என்கிற ஒரு அஜெண்டா இருக்கு. ரெண்டாவது, அவர்கள் வடமொழியை படிக்க விடாம நீண்ட நெடுங்காலமாக வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் மூடி மறைச்சு அதை கேட்டவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து அப்படின்னு சொன்ன கும்பல் தான் இந்த கும்பல். எனவே இந்த கோயில் என்பது மிகப்பெரிய அதிகார மையம். இந்த அதிகார மையத்துக்குள்ள எளிமையா அந்த சமூகத்தினுடைய மொழியில நம்ம வந்து ஒரு பூஜையோ புனஸ்காரமோ செஞ்சோம்னா எளிமையா போய் சேர்ந்துரும். அப்படி செய்யவே கூடாது. அவங்களுக்கு தெரியாத ஒரு மொழியில அவங்கள ஒரு அட்டென்ஷன்ல வச்சிருக்கிற ஒரு வேலைப்பாடு தான் இந்த வடமொழியை கையில் எடுத்திருப்பது. இவங்க வந்து தமிழ்ல இருக்கிற எந்த கடவுள் வழிபாட்டு தோத்திர பாடல்களையும் அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியார் சொல்லுவாரு, ஏன் வடமொழியை வந்து வச்சுக்கிறான், தமிழுக்கு வந்து அகைன்ஸ்டா நிக்கிறான் அப்படின்னா, வடமொழி பாடல்கள் நம்மை இழிவு செய்கிற ஒன்னா இருக்கும். கடவுள் மந்திரமே அப்படிதான் இருக்குன்றாரு. அதுக்கு அவரே சொல்ற ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ஏக மாதா பகுபிதா சத் சூத்ராய நமக அப்படின்னு ஒரு சூத்திரம். ஏக மாதா பகுபிதா சத் சூத்ராய நமக அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ஒரு அம்மா பல அப்பைங்க, இவனுங்களுக்கு பிறந்த சூத்திர பயல்க. சூத்திரர்கள் யாரு? பிற்படுத்தப்பட்டவர்கள். இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் கூட சொல்ல முடியாது, பார்ப்பனர்கள் அல்லாத அத்தனை பேரும் சூத்திரங்க தான் இங்க. அப்ப பார்ப்பனர் அல்லாதவர், ஒரு அம்மாவுக்கும் பல அப்பைங்களுக்கும் பிறந்த பார்ப்பனர் அல்லாத சூத்திர பையன் வந்திருக்கான் பாருசாமி அப்படின்றதா இந்த ஸ்லோகனுடைய பொருள். அதனாலதான் பெரியார் என்ன சொல்லுவார்னா, தமிழ்ல நீ அர்ச்சனை பண்ணு, தமிழ்ல நீ வந்து எல்லா தோத்திர பாடல்களையும் சொல்லு. அப்படி நீ தமிழ்ல சொன்னா என்ன நடக்கும்? ஒரு ஆத்தாளுக்கும் பல அப்பனுக்கும் பிறந்தவனே வா அப்படின்னு சொன்னா கடுப்பாவானா இல்லையா? தூய்ப்பட்டி மிதிப்பானா இல்லையா? ஒரு கட்டத்துல சாமியே இல்லடான்ட்டு வெளியே போயிருவானா இல்லையா? அதுக்காவது தமிழ்ல உங்க மந்திரத்தை சொல்லுங்கடா பாக்கலாம் அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். இன்னும் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ்ல நாங்க அர்ச்சனை செய்யணும், தேவாரம் திருவாசகத்தை சிவன் கோயில்ல பாடணும் அப்படின்னு சொல்லி சிதம்பரம் நடராசனார் கோயில்ல தொடர்ந்து மல்லு கட்டி நின்னவர் யார் அப்படின்னா ஆறுமுகனார் ஐயா. இந்த ஆறுமுகனார் ஐயாவை அடிச்சு வெளியே துரத்தி விட்டாங்க அங்க இருக்கிற பார்ப்பன கும்பல். அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சிவன் கோயில்ல உடுக்கையில தான் தமிழே பிறந்துச்சு, சிவனாருடைய உடுக்கையிலன்னு சொல்லக்கூடிய ஒரு மொழியை இவன் வந்து பயன்படுத்தவே கூடாதுன்னு அவர் அடிச்சு பத்துனாங்க. அவர் இறந்து போயிட்டாரு. அது வேற. இன்னும் சொல்லலாம் அப்படின்னா, வள்ளலாறு சாதி ஒழிப்பை பற்றி பேசிய போது அவருடைய மரணம் இன்னைக்கும் மர்மமா இருக்கு. அவர் கொலை செய்யப்பட்டார். இன்னும் பல ஆய்வு கட்டுரைகள் வந்துட்டு இருக்கு வள்ளலாறு. அதே மாதிரி நந்தனார் வந்து சிதம்பரம் கோயிலுக்குள்ள போன அந்த நுழைவாயில இன்னமும் மூடி வச்சிருக்கிறான். அப்படின்னா இங்க இருக்கிற சாதிய கட்டுமானம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு, ரொம்ப ஆழமானது. அதை உடைக்காம கோயில் மதம் சடங்கு சாத்திரத்தை வைத்திருக்கிற அதிகாரத்துக்குள்ள எவனும் வந்துடக்கூடாது.
அப்படின்னு அதை கையில வச்சுட்டு அதன் மூலமாக பொருள் ஈட்டுகிற ஒரு கும்பலிடம்தான் நம் கோயில்கள் சிக்கி இருக்கிறது. அதனாலதான் தமிழ் பாடல்களை பார்த்தா அவங்களுக்கு எரிச்சலா இருக்கு. மேக்ஸ் நியூஸ்னு ஒரு தம்பி, நரேந்திர மோடி எப்பதாங்க சாவாரு, இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நரேந்திர மோடி மட்டும் இல்ல, எல்லாருமே சாகத்தானே போறோம். நம்ம ஊர்ல கூட சொல்லுவாங்க, எல்லா நல்லவங்களுக்கும் சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குதே. நம்ம ஊர் பெருசுங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்குங்க. ஊருக்குள்ள தப்பு பண்ணிக்கிட்டு மொள்ள மாதிரித்தனம் பண்ணிக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தனை பார்த்து நம்ம கேட்போம், எனக்கெல்லாம் சாவே வராதா, எத்தனை நல்ல மனுஷங்க சாகுறாங்க அப்படின்னு நம்ம கேட்கிற வழக்கம் இயல்பாவே உண்டு. அதை போலதான் இவர் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா மரணத்தை விட ஒரு பெரிய தண்டனைன்னு ஒண்ணு உண்டுங்க. செத்து போனோம்னா அப்புறம் நம்மளே செத்துட்டா நமக்கு எவன் என்ன பேசினா என்ன இருக்கும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா மரணத்தை விட பெரிய தண்டனை என்ன தெரியுமா? இவர்களை போல மதத்தை வைத்து சாதியை வைத்து ஒரு இனத்தை எதிரியா நிறுத்தி அவர்களை அழித்தொழித்து இந்துக்கள்ன்ற போர்வையில எளிய மக்களை கொன்றொழித்து எளிய மக்களினுடைய அத்தனை உரிமைகளையும் பறித்து, குறிப்பா இந்துக்களின் உரிமைகளை பறித்து எல்லா யோக்கியத்தனமும் செஞ்சுட்டு அவங்க பாட்டு செத்து போனா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சர்வாதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற மக்களை கிள்ளுக்கிறையாக நினைக்கிற இவர்களை போன்றோர், மோடியை போன்றோர்கள் எல்லாம் அரசியலில் அனாதையாகணும். முதல்ல அதிகாரம் பறிக்கப்படணும். அதிகாரம் தானே உங்களுக்கு இந்த திமிரை கொடுக்குது, இந்த கெத்த காட்டுறீங்க அப்படி பாக்குறவங்களெல்லாம் தூக்கி ஜெயில போட முடியுது, கேள்வி கேட்கிறவனை பூரா அந்த நாட்டுக்கு எதிரின்னு சொல்ல முடியுது, யார் உங்களை நோக்கி கேள்வி வைத்தாலும் அவர்கள் நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ள முடியுது. அப்ப இந்த அதிகாரத்தை புடுங்கிடணும், இந்த அதிகாரத்தை புடுங்கிடணும். ரெண்டாவது, அதிகாரமற்றவர்களாக அடையாளமற்றவர்களாக மாற்றி இவர்களை ஓரங்கட்டணும். அதுதான் நம்ம கொடுக்குற பெரிய தண்டனையா இருக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? எலெக்ஷன் அப்ப மக்களோடு மக்களா நின்னு உரையாடி பாஜக கும்பல் பல்ல காட்டாம உடைச்சு ஓரங்கட்டி அனுப்புற வேலையை எல்லாரும் பார்க்கணும், இந்தியாவே ஒட்டுமொத்தமா பார்க்கணும். அப்படி செய்து அடையாளமற்றவர்களாக மாற்றி ஓரங்கட்டப்பட்டாதான் வாழ்ற காலத்திலேயே தன் அயோக்கியத்தனங்களை எல்லாம் அவர்கள் நினைச்சு பார்க்கறதுக்காவது ஒரு வாய்ப்பு இருக்கும். உதாரணமா சொல்லலாம்னா அத்வானி ரத யாத்திரையின் மூலமாக எத்தனை பேரை கொன்றொழித்தாரு, எத்தனை ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது, எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் நடந்தது. நீங்க ஒரு மசூதியை இடிச்சிட்டு உள்ள போய் நீங்களா ஒரு சிலைய வச்சு அங்க ஒரு எவ்வளவு ஒரு ஏழரை இழுத்தீங்க. ஆனா கடைசியில பாருங்க அத்வானி நிலைமைய. அவருக்கு மைக்கு புடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்த இந்த மோடி அவர்கள் மேடையில அத்வானி வயசாய் போய் நிக்கிறாரு, அவரை கடந்து போனார் இல்லையா? அதுதான் அத்வானி வாழ்க்கையில நினைச்சு மோசமான செயலை நாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு குறைந்தபட்சம் அவமானப்பட்டிருக்கக்கூடிய தருணமா நான் பாக்குறேன். அப்படிதான் இந்த கும்பலை ஓரங்கட்டணுமே ஒழிய, நீங்க செத்தா நமக்கு என்ன, இவங்களை ஓரங்கட்டி அதிகாரமற்றவர்களா மாத்துறதான் மிகச்சரியான விஷயமா இருக்கும். சங்கராச்சாரியார் குறித்து ஒரு தோழர் கேட்டிருக்காரு. அவர் மறைமுகமான திட்டமிடல் என்ன வச்சிருக்காரு, சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு செய்தார் அப்படின்னு நேர்மையா ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை கேட்டவர் யார் அப்படின்னா மது பழனி என்கிற ஒரு தோழர். சங்கராச்சாரியார் முதல்ல யார் அப்படின்னா ஒரு ஸ்மார்த்த பார்ப்பனர். இந்த ஸ்மார்த்த பார்ப்பனர்ன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேதங்களை நம்புவாங்க, கோயிலுக்கு போக மாட்டாங்க. அப்படியான ஒரு வழிபாட்டு முறை தான் ஸ்மார்த்த பார்ப்பனர்களுடைய வழிபாட்டு முறை. சங்கராச்சாரியார் அந்த வகையில தான் வருவார். இந்த சங்கராச்சாரியார் பல வேலைகளை பார்த்திருக்காரு வாழ்ற காலத்துல. இப்ப இருக்கிறவர்ல இருக்கு மூத்தவர். அப்படி என்னெல்லாம் பார்த்தாரு அப்படின்னா 1951 ஐயா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்து சட்டத்தை கொண்டு வருகிறார் பெண்களுக்காக. பெண்களுக்கு சொத்துரிமை, கல்வி உரிமை, மறுமண உரிமை, தேர்வுரிமை அப்படின்னு பல உரிமைகளை கொண்டது அந்த சட்டம். இந்த சட்டத்தை அமல்படுத்தணும்னு கேட்கிறாரு. கடுமையான விவாதம் நடக்குது பார்லிமெண்ட்ல. அந்த காலகட்டத்துல இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று நேருக்கு அழுத்தம் கொடுத்தவர்கள்ல ஒருத்தர் தான் சங்கராச்சாரியார். அவர் என்ன பண்றாருன்னா 100 இடங்கள்ல போராட்டங்களை நடத்துறார். அதுலயும் குறிப்பாக பெண்களை திரட்டி, பார்ப்பன பெண்களை திரட்டி 100 இடங்களுக்கு மேல போராட்டத்தை நடத்தி எங்களுக்கு இந்து சட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இவரே அக்னிகோத்திரம் ராமானுஜர் தாத்தாச்சாரி அவர்தான் இந்து மதம் எங்கே போகிறது என்ற நூலை என்ற தொடரை நக்கீரன் பத்திரிகையில எழுதினார். அவரு சொல்றாரு, அவரு இளமையா இருக்கிறாரு, அவர் கூப்பிடுறாரு 50கள்ல. யாரு? சங்கராச்சாரி கூப்பிடுறாரு. இவர் போய் சந்திக்கும் போது சொல்றாரு, என்னையா அது பொம்பளைங்களுக்கெல்லாம் சொத்து கொடுக்க சொல்லி அவர் வாட்டுக்கு சட்டம் போட்டுட்டு இருக்காங்க, சொத்து கொடுத்தா பெண்கள் எப்படி வீட்டுல இருப்பாங்க, சொத்து வந்தா இன்னொரு ஆம்பளைய பார்த்துட்டு கூட போயிட மாட்டாங்க, சொத்தோ கல்வியோ பெண்களுக்கு கொடுக்க கூடாது இல்லையா அப்படின்னு இந்த தாத்தாச்சாரி கிட்ட, ராமானுஜம் தாத்தாச்சாரி கிட்ட பேசியிருக்காரு சங்கராச்சாரியார். இத அவர் தன்னுடைய இந்து மதம் எங்கே போகிறதுல பதிவு பண்ணியிருக்காரு. பெண்களை எப்படி இந்த கும்பல் பாக்குதுன்றதையும் சேர்த்து இதுல புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பின்னால வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்று சொன்னவர் தான் இந்த சங்கராச்சாரியார். அதோட மட்டும் இல்லாம நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறவர்கள் வீரத்தாய் என்று வசனம் பேசியவர் தான் சங்கராச்சாரியார். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சங்கர மடத்துல கணக்கு வழக்கு கேட்ட சங்கர்ராமன் என்கிற ஒருத்தரை கொலை செஞ்சாங்க. அது சங்கராச்சாரியர் செய்ய சொல்லிதான் அந்த கொலையே நடந்தது. அதனாலதான் ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல சங்கராச்சாரியர் கைது பண்ணப்பட்டார். கைது பண்ணப்பட்டவர் வெளியே போகணும், மலம் கழிக்க போகணும் அப்படின்னா வாழை இலையில தான் மலம் கழிப்பேன்றாரு. எவ்வளவு தூரம் ஒரு அதிகாரம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த மதமும் மடங்களும் இந்த கோயில்களையும் வைத்துக் கொண்டு பார்ப்பன அதிகாரம் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அதே போல சங்கராச்சாரியர்களை பார்க்க போன இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு ஸ்கிரீனை போட்டுட்டு, ஏன்னா அவங்க விதவையம், அதனால இந்திரா காந்தி இந்த நாட்டினுடைய இரும்பு பெண் என்று சொல்லப்பட்டவங்க. 13 நாள்ல ஒரு நாட்டவே தனியா பிரிச்சு கொடுத்த அவங்க மேல விமர்சனமும் இருக்கு. ஆனா அவங்க அடிச்சு ஆடினது வேற லெவல். அந்த அம்மா போய் சங்கராச்சாரியரை பார்க்கும்போது ஒரு ஸ்கிரீனை போட்டு விதவையை பார்க்க கூடாதுன்னு உட்காந்து பேசினவர் தான் இவரு. அதுக்கு பிறகு போன சூத்திர சங்கிகளை எல்லாம் கீழே உட்கார வச்சோம். நம்ம அக்கா தமிழிசைக்கெல்லாம் அப்படி தூக்கி மூஞ்சில அடிச்சு இப்படி பல விஷயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ ஒழுங்கான கணக்கு வழக்கு இருக்காது. அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுதுனாங்க பெண் எழுத்தாளர்கள். அந்த காலகட்டத்துல வயசான பெண் எழுத்தாளர்கள் இவங்க எப்படி பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்கன்றதெல்லாம் இவர் சங்கராச்சாரியார் கைது செய்யப்பட்ட போது பல விஷயங்கள் வெளிவந்தது. இவர் தான் சங்கராச்சாரியார். ஆக சங்கராச்சாரியாருக்கு என்று ஹிட்டன் அஜெண்டாலாம் எதுவுமே கிடையாது. வெளிப்படையாக மதத்தை வைத்து அரசியல் செய்வது ஒன்று. ரெண்டாவது, இந்த மதம் சொல்லக்கூடிய, சனாதனம் சொல்லக்கூடிய, மனுநீதி சொல்லக்கூடிய அரசியலை கையில வச்சிருப்பது. இதுதான் சங்கராச்சாரியருடைய வேலை. அதன் மூலமா பெண்களை மற்றும் உழைக்கிற பார்ப்பனர் அல்லாதவர்களை இழிவு செய்து கொண்டு அதை வந்து தர்மம் என்று சொல்லி கொண்டு அலைந்தவர் தான் சங்கராச்சாரியார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவர் யார் அப்படின்னு. ஸ்மார்ட் SW அப்படின்ற ஒரு தோழர் ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி கேட்டிருக்கார். தென் மாவட்டங்களிலும் கோவை போன்ற கொங்கு மண்டலங்களிலும் சங்கிகள் வளர்றாங்கல்ல, அதை தடுத்து நிறுத்துவது எப்படி? அதோட வடமாநிலத்தவருடைய வருகையை இந்த தமிழ்நாடு அரசு எப்படி கையாள போகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் தென் மாவட்டங்களிலும் இங்க கோவை போன்ற கொங்கு மண்டலத்திலையும் எளிமையா அவங்களால ஊடுருவ முடியுது அப்படின்னா, சங்கிகளுடைய ரோல் என்ன? சாதியை வைத்து உள்ள போறது, மதத்தை வைத்து, சடங்குகளை வைத்து உள்ள புகிறது. இதை வைத்து தனக்கு எதிரிகளை கட்டமைப்பது, சமூகத்தை பிளவுபடுத்தி அதன் மூலமாக ஒரு அரசியலை செய்வது. இதுதான் வந்து சங்கிகளினுடைய அரசியல் செயல் திட்டமே. அப்ப தென் மாவட்டங்கள்ல எளிமையா போறதுக்கு காரணம் அங்க இருந்த சாதிய இறுகிய மனநிலை. பெரிய அளவுல சாதிய ஆணவ மனநிலை அந்த இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கு. அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல இவங்க எளிமையா போயிட்டு, அது வந்து ஒரு திருநெல்வேலி மாவட்டமா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்தீங்கன்னா தென்காசியா இருக்கட்டும், இதுக்குள்ள எல்லாம் ஈஸியா அவங்களால நிக்க முடியுது அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள்கிட்ட சாதியத்தை ஆழப்படுத்துகிற ஒரு பக்காவான ஸ்கெட்சோட RSS வேலை பார்க்குது. வீடு வீட்டுக்கு நுழையுது. இப்போ இடத்தட்டு சாதி மீசையை முறுக்கிட்டு நான்லாம் ஆண்ட சாதின்னு நினைக்கிறேன், ஆமாடா நீ எல்லாம் ஆண்ட சாதிடா, யாருக்கு அடங்கி போகாத அப்படின்னு போய் சொல்றது. அங்க இருக்கிற பெரும்பான்மை சாதிய, ஒரு நாடார் சாதி அங்க அதிகமா இருக்காங்களா, அவங்கள கையில வச்சுட்டு நாமெல்லாம் எப்படி தெரியுமா இந்துக்கள் அப்படின்னு ஒருங்கிணைக்கிறது. இது எளிமையா அவங்களால தென் மாவட்டங்கள்ல செய்ய முடியுது, சாதிய மனநிலையை வச்சுட்டு. இப்போ மத ரீதியான சண்டையை உருவாக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்கு. 2026 தேர்தல் வரங்குள்ளையும் மத ரீதியா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுன்றக்காக தான் தொடர்ந்து திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதன் மூலமாக முருகனை வந்து நம்ம அவமானப்படுத்துது, இந்த அரசு அவமானப்படுத்துது, மக்கள் வந்து இது பண்றாங்கன்னு ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி, ஒரு பெரிய உங்களுக்கு தெரியும், கோயிலுக்குள்ளேயே போய் கொடியை வச்சுக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய் என்கிற கேவலமான கோஷம் போட்ட சம்பவம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சியாகத்தான் முருக பக்தர்கள் மாநாடு இந்த மாதம் 22ஆம் தேதி நடக்க போகுது. அதற்கு முன்னாடி 10 நாட்கள் ஆறுபடை வீடுகளை ஒரு மினியேச்சரா சின்ன சைஸ்ல செஞ்சு அந்த இடத்துல வச்சு, மாநாட்டு வளாகத்துல வச்சு தினம்தோறும் பக்தர்கள் போய் அங்க வழிபாடு நடத்தி திருநீரோ போன்ற பொருள்கள்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை, வழிபாடு நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் அன்றைக்கு அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வழிபாடுலாம் நடத்தக்கூடாது, வேணா வைய வந்து பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. சாதி இறுக்கமான ஒரு இடத்துல மதத்தை வைத்து ஒரு அரசியலை செய்யணும், பிரிவினைவாத அரசியலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தென் மாவட்டங்கள்ல நீ சாதியை வச்சு ஒரு அரசியலை செஞ்சிடலாம், ஆனா மதத்தை வைத்து ஒரு அரசியலை செய்யவே முடியாது. காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற பண்பாட்டு சூழல் அப்படி இருக்கு. அவங்க வழிபாட்டு முறையெல்லாம் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து வழிபடுகிற ஒரு முறையாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. பல நூறு ஆண்டுகளா கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஒரு இஸ்லாமியர் மீது மதவெறியை உங்களால் எளிமையாக தூண்டிவிட முடியாது. அததான் அங்க இருக்கிற சூழல். இந்து மக்கள் கட்சியே அங்க ஒரு பிரச்சனை வந்து மதுரை ஆதீனம் பொய்யா ஒரு கருத்து சொன்ன உடனே அவருக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இஸ்லாமியர்கள் தான் என்ன கொல்ல பார்த்தாங்கன்னு மதுரை ஆதீனம் ஒரு பொய் சொல்லுகிற போது இந்து மக்கள் கட்சி அண்ணன் அர்ஜுன் சம்பத்தினுடைய தொண்டர்கள் அங்க போய் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, தப்புங்க அது அப்படின்னு. இந்த மனநிலை தான் அங்க இருக்கிற மதம் சார்ந்த மனநிலை. அப்ப சாதியா உள்ள போயிட முடியுது. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா கொங்குல செல்வாக்கும் செழிப்பும் மிக்க ஒரு பகுதி, பணம் அதிகமா இருக்கிற பகுதியில சாதி கொண்டாட்டமும் கட்டாயமா ரெண்டும் பின்னி பணைஞ்சு கிடக்கும். அதுதான் கொங்கு மண்டலத்தினுடைய நிலத்தினுடைய ஒரு மரபா இருந்துட்டு வருது. அதனாலதான் கொங்கு மண்டலத்துல முதலமைச்சர் போய் ஒரு அம்பேத்கர் சிலை வைக்கிற வரைக்கும் ஒரு அம்பேத்கர் சிலை கூட கொங்கு மண்டலத்துல இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இப்ப இவங்க வளர்றாங்க. கொங்கு மண்டலத்துல அவங்க எளிமையா வளர்றது காரணம் அவங்ககிட்ட பணம் இருக்கிற பணக்காரங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம இந்து, நம்ம சாதியா ஒசந்தவங்க அப்படின்னு சாதியை வச்சுதான் அங்கேயும் உள்ள நுழையிறாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு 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 ஸ்கெட்ச் தெரியும். சாதியை வச்சு இவன் ஈஸியா நுழைஞ்சிடறான், மதத்தை வச்சு அவளை ஈஸியா நுழைய முடியல. 1.5 கோடி பேர் அத்திவரதரை பார்த்தாலும் இவனுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு மக்கள் தயாரா இல்ல. இந்த சூழலை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வேலை வாய்ப்பையும் கல்வியையும் உருவாக்கணும். இது ரொம்ப மஸ்ட். தென் மாவட்டங்கள்ல கல்வி ஓரளவுக்கு வந்துருச்சு, வேலை வாய்ப்புகள் இப்பதான் பெரிய அளவுல கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நிறைய தொழிற்பூங்காக்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஐடி செக்டார்ஸுக்கானது தொழிற்பேட்டைகள் எல்லாமே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி உருவாக்குறத இன்னும் கூடுதல் படுத்தணும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை. ஏன் அப்படின்னா, ஒருத்தன் படிச்சுட்டான், அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, அவன் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னா குடும்பம், வாழ்க்கை, கௌரவம்னு அவனுக்கு ஒரு சமூக நீதியான ஒரு சுயமரியாதையான வாழ்க்கைக்குள்ள அவன் போயிருவான். அதுக்கப்புறம் இந்த பையனுங்க சொல்றது எடுபடாது. அதனால அதை ஒண்ணு பண்ணணும். ரெண்டாவது, பள்ளிக்கூடங்கள்ல சாதி பாக்குறவங்கள தயவு தாட்சியமா தூக்கி எறியணும். காவல்துறையில சாதி பார்த்து வேலை பார்க்கறவங்கள தயவு தாட்சியம் இல்லாம தூக்கி எறியணும். தொடர்ந்து பரப்புரை பிரச்சாரங்களை பண்ணணும். சாதிக்கும் மதத்திற்கும் எதிரான ஒரு பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை கட்டமைக்கணும். மக்கள் ஒற்றுமையா வாழுகிற கிராமங்களுக்கு இப்ப தமிழ்நாடு அரசு ஒரு 10 கிராமங்களை தேர்ந்தெடுத்து நாங்க 10 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு கிராமத்துக்கு கொடுக்க போறோம்ன்றாங்க. இது மாதிரியான வடிவங்கள்ல ஒரு பரப்புரை பிரச்சாரத்தை, நேரடியா மக்களுக்கான பிரச்சாரத்தை, அந்த ஊருக்கான நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தது மூலமா இதை மட்டுப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க முடியும். சட்ட திட்டங்களை மிகச்சரியாக ஒரு பக்கம் சார்பில்லாம பயன்படுத்தினாலும் இந்த சாதிய பிரச்சனைகளை இவங்க வந்து கட்டவிழ்த்து விடுறதா இது பண்ண முடியும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் என்ன அப்படின்னா, சங்கிகள் காவல்துறையோடு நெருக்கமா இருக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சு காவல்துறையில இருக்கிற சங்கிகளையும் களை எடுக்கணும். இவ்வளோ வேலைகளை நாம் செஞ்சா இந்த சங்கிகள் தன் கால் ஊன்றுவதை மொத்தமா அறுத்து காலி பண்ணிடலாம்.